சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய சிந்தனையில என்ன பார்த்தோம் என்றால், வைகை ஆற்று கரையின் ஓரமாக நம்முடைய புகலிவேந்தராகிய பிள்ளையார் ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறார். அங்கே நம்முடைய பாண்டிய அரசனும் மாதேவியாரும் வந்து சேர்ந்து விட்டார்கள். சமணர்களும் ஒரு கூட்டமாக வேறு ஒரு பக்கத்தில் தனித்து வந்தனர் என்ற அளவிலே முடித்திருந்தோம். இன்று என்ன செய்ய என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இறைவனுடைய திருவருளால முதலில் இந்த வைகை ஆற்றின் சிறப்பினை பார்த்து விடுவோம். அதுவும் தெய்வ சேக்கிழார் கண்கொண்டே பார்த்தால் மிக சிறப்பாக இருக்கிறோம் என்று நினைத்து அடியேன் முதலில் அந்த பாடலை ஓதுகிறேன். கார்கெழு பருவம் வாய்ப்ப காமுறு மகளிர் உள்ளம் சீர்கெழு கணவன் தன்பால் விரைவுறு செல்லுமா போல் நீர்கெழு பவ்வம் நோக்கி நிறை திரை இறைத்துச் செல்லும் பார்க்கெழு புகழின் மிக்க பண்புடை வைகையாறு. அந்த வைகையாறு எப்படி இருக்காங்க, புகழினால் மிக்க பண்புடைய அந்த வைகையாறு. அது எதை ஒத்ததாக இருக்கிறது தெரியுமா? கார்காலம் வந்தபோது காமுறும் மகளிரது உள்ளம் தமது கணவன்பால் விரைந்து செல்லும். அதுபோல இந்த ஆறு எதை நோக்கி விரைந்து செல்கிறதாம்? கடலை நோக்கி. அலைகளினால் ஆரவரித்து கொண்டு சென்றது என்று ரொம்ப அழகா நம்ம தெய்வ சேக்கிழார் குறிப்பிடுகிறார். இப்போ என்ன ஆகுது? பிள்ளையாரும் பிறரும் ஆற்றில் நீர் வேகமாக செல்லும் இடத்தின் பக்கத்தை அடைகிறார்கள். அடைந்தவுடன் நம்முடைய அந்த கூன் பாண்டியன், அந்த மதுரை அரசன், அவன் என்ன சொல்கிறான்? இரு திறத்தீராகிய நீங்கள் இசைத்தபடி நீவிர் குறித்த ஏடுகளை ஆற்றிலே இடுங்கள் அப்படின்னு சொல்றான். இரு திறத்தார்னா ஒரு திற ஒரு பக்கம் வந்து திருஞான சம்பந்த பெருமான் நம்ம சைவ சமயத்துக்காக, அடுத்தது இன்னொரு பக்கம் இந்த புல்லறிவினை உடைய சமணர்கள் ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேரும் தான் இரு திறத்தார். அவங்க அவங்க சமய கொள்கைகளை உங்கள் ஏடுகளில் எழுதி ஆத்துல இடுங்க அப்படின்னு நம்ம பாண்டிய மன்னன் சொல்றான். அப்ப இந்த சமணர்கள் என்ன நினைக்கிறாங்க? முதலில் தோற்றவர் பின்னும் தோல்வி அடையார் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. என்னன்னா, நம்ம சாதாரணமா உலகியல் வாழ்க்கையில இருக்கவங்க என்ன சொல்லுவோம்? இன்பம் துன்பம் மாறி மாறி வர்றதான்ப்பா இயற்கை, அதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, தோல்விதான் வெற்றிக்கு அறிகுறி அப்படின்னு உலகியலில் கூறப்படும் அந்த வழக்கை நோக்கி சமணர்களும் அதே மாதிரி கருதி என்ன நினைக்கிறாங்க, நெற்பதர் போல உள்ளீடு இல்லாத அந்த அமணர்கள் நம்ம தோல்வி அடைய மாட்டோம் அப்படின்னு நினைச்சு முதல்ல நாங்க எங்க ஏட்ட போடுறோம் தண்ணியில அப்படின்னு சொல்லி துணிஞ்சு, ஏன்னா அவங்களுக்கு தான் புல்லறிவாச்சு, அதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சமய நூல் அது வந்து ஆறுகத நூல். ஆறுகதம்னா அருக சமயம். அந்த சமயத்துல என்ன பொருள் சொல்லியிருக்கோ அந்த பொருளின் தொகுதியை அத்தி நாத்தி, அவங்க என்ன எழுதுறாங்க ஏட்டுல, அத்தி நாத்தி என்று ஏட்டில் எழுதி. அத்தி நாத்தினா என்னன்னா இது சமணர்களுடைய மூல மந்திரம். அத்தினா உள்ளது, உண்டு அப்படின்னு பொருள். நாத்தினா இல்லாதது, இல்லை. எனவே உள்ளதை உடன் மறுத்து இல்லதென்று கூறுவதுதான் அந்த நாத்திங்கிற தத்துவம். இதாங்க அத்தி நாத்தி. அவங்க தான் நம்ம தோ ஏற்கனவே தோத்துட்டோம், அடுத்த தடவை நம்ம ஜெயிக்க தான் போறோம்னு நினைச்சு அறிவில்லாம அவங்க வந்து அந்த ஏட்டில் அத்தி நாத்தி அப்படின்னு அவங்களோட சமணர்களோட மூல மந்திரத்தை அந்த ஏட்டில் எழுதி ஓடுற அந்த நீரில், அந்த வைகையாற்று நீரில் அவா மேலிட்டால இடுறாங்கங்க. அப்ப அப்படி விட்ட மாத்திரத்திலேயே ஆற்று நீர் விரைந்து அடித்து கொண்டு கடலை நோக்கி சென்றது. சமணர்கள் ஆறு கொண்டோடும் ஏட்டினை பின்தொடர்ந்து எதிரே அணைபவர் போல ஆற்றின் கரையின் மேலே ஓடி சென்று சென்றார்கள் என்ற அளவுல நம்ம இந்த இடத்துல நிறுத்திக்கிறோங்க. நாளைக்கு அது என்ன ஆச்சு அப்படிங்கிறத அவங்க போய் கண்டுபிடிச்சாங்களா, அந்த ஏடு கிடைச்சுதா என்னங்கிற விவரங்களை எல்லாம் நாளைய பதிவில் காண்போம் என்று சொல்லி இன்றைய நாள் நமக்கு சிவமங்கலங்களை அளிக்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவன்ட்ட விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.